abarimidhavelan பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரகாஷ் ஜி. முருகனுடைய ஆறுபடை நன்றி குறியீடு, இதை எழுதுறதுனால 30 நாள்ல நம்ம வாழ்க்கை மாறும். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நன்றி குறியீடுனா நமக்கான விஷயங்களுக்கு நம்ம நன்றி எழுதுறோம். இது கூட நம்ம முருகனையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இதுதான் விஷயமே. ஆறுபடை நன்றி குறியீடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Health, அதாவது நம்மளுடைய உடல் நலம், அப்புறம் வெல்த் பொருளாதாரம், அப்புறம் நம்மளுடைய பண வரவு. இதில் நம்ம பண வரவுக்கும் சொல்லுவோம், நம்மளுடைய செலவினங்களுக்கும் நம்ம சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகள். இது நம்ம அப்பா அம்மா, திருமணமானவர்கள் அந்த ஆண்களுக்கு மனைவியை சொல்லலாம், நம்மளுடைய பிள்ளைகளை சொல்லலாம். அதுவே பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவன்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும், அப்புறம் உங்களுடைய அப்பா அம்மா, இந்த மாதிரி உறவுகளுக்கு எல்லாருக்கும் நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்காலம், கரியர். இதுக்கு நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம வேலைக்கும் நம்ம இருக்கிற எல்லா கூட வேலை செய்கிறவங்களுக்கு, மேல் அதிகாரிகளுக்கு, இந்த மாதிரி எல்லாருக்கும் சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்மளுடைய அதாவது செல்ஃப். உதாரணம் சொல்லணும்னா, எனக்கு இருக்கிற திறமைகள் எல்லாத்துக்கும் நன்றி, நான் ரொம்ப நேர்மறையாக இருக்கேன், அதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு கிடைக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்கிறீங்க. அது கூட முருகனை சொல்கிறப்ப இது இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் அப்படியே டோட்டல் சரண்டர் ஆகுறீங்க முருகன் கிட்ட. எப்படின்னா, நம்ம சராசரி நம்ம முருகனை வணங்குறப்ப எனக்கு இந்த விஷயங்கள்லாம் வேணும்னு தான் நம்ம கேட்போம். ஆனால் இருக்கிற விஷயங்களுக்கு என்றைக்கும் நம்ம நன்றி சொல்கிறது கிடையாது. அதுதான் நீங்கள் நம்ம அடிப்படையில் பண்ணுற தப்பே. இந்த தவறுகள்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைய நன்றி உணர்வுகளுக்கான விஷயங்கள் இருக்கிறப்ப, அதுவும் நம்ம முருகனை நம்ம சேர்த்துக்கிறப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நாளுடைய ஆரம்பத்தை ரொம்ப பவர்ஃபுல்லாக கொண்டு போவோம். எப்படி சொன்னால் அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இதை நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்டால் நான் செய்கிறேன். ஒரு 5 வருஷமாக நான் எழுதிட்டு இருக்கேன். இந்த விஷயம் வந்து பார்த்தா நம்ம கடைபிடிக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கொண்டு வரும். நிறைய நம்ம கம்ப்ளைனிங் சொல்லுவோம், அதை நம்ம குறைப்போம். அடுத்து நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் ரொம்பவே பாசிட்டிவாக நடக்கும். அதை நீங்கள் ஒரு 30 நாட்கள்லேயே உங்கள் வாழ்க்கையில் அதுக்கான மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து நம்ம செய்யணும். இதை தினமும் காலையில் விடிகாலைல பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்துச்சு செய்யணுமா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தினமும் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் சின்னதாக ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை செய்யலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த நன்றிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்ன நடந்த விஷயங்கள், பாஸ்ட்டு அப்புறம் ப்ரெசன்ட், அதாவது இறந்த காலத்தில் இருக்கிற விஷயங்களும் சரி, அப்புறம் நிகழ்காலத்தில் இருக்கிற விஷயங்கள், ஃப்யூச்சரில் இருக்கிறத பற்றிலாம் நம்ம சொல்லக்கூடாது. இது 2 விஷயங்கள் தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்களுக்கு முதல்ல நம்ம நன்றி உணர்வோடு இருக்கோமான்னு கேட்டால் இல்லை. அந்த விஷயங்களுக்கு நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறப்ப அது நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். அதை நம்ம அனுபவபூர்வமாக நம்ம உணர்றப்ப தான் அதுக்கான விஷயங்கள் நமக்கு தெரியும். அதை நீங்கள் செஞ்சு முடிக்கிறப்ப ஒரு 30 நாட்கள்லேயே அதுக்கான மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. இதை நீங்கள் 30 நாட்கள் மட்டும்தான் எழுதணுமான்னு கேட்டால் இல்லை, 30 நாட்கள் அது தொடர்ந்து நீங்கள் எழுதிட்டு வரப்ப நிறைய விஷயங்கள், நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே அதை உணர முடியும் உங்களால். இதை எப்பப்பெல்லாம் எழுதலாம் பார்த்தீங்கன்னா, விடிய காலைல ஏஞ்சதும் உங்களுடைய எண்ணங்கள் அடுத்த நீங்கள் நாள் முழுக்க தொடங்குறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் செட் பண்ணும். அதற்கு முன்னாடி இதை எழுதிட்டு நம்ம வேலையை அடுத்து ஆரம்பிக்கிறப்ப ரொம்பவே பாசிட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடாதுங்க, நம்ம தொடர்ந்து எழுதணும். 30 நாட்கள் கழித்து 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா இதற்கான மாற்றங்கள் ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அதை நீங்களே கண்கூட உணர்வீங்க. இது சம்பந்தமான டவுட்ஸு எதனா இருந்ததுன்னா என்னுடைய whatsapp நம்பர் கீழே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். இதை பற்றின முழு விரிவான விவரங்கள் எல்லாமே தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரு சீரீஸாக வரப்போகுது, தொடர்ந்து பாருங்கள். இந்த 30 நன்றி குறியீடும் எப்படி எழுதணுன்ற ஒரு ஐடியா இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் எப்படின்றத, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸ்க்ரீன்லேயும் ஒரு தடவை போடுறேன். இது 30 நாட்கள் கழித்து இது எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்றத நீங்கள் 30 நாள் கழித்து திரும்ப இந்த வீடியோ வந்து கீழே கமெண்ட்டில் போடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தாலும் உடனே கமெண்ட்டில் போடுங்க. தொடர்ந்து இதை பற்றி நம்ம நிறைய பேசலாம். இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.